எச்சில் தட்டில் ஒட்டிக்கொண்ட சோற்றுப் பருக்கை போலவே விட்டுச் சென்றவர்களிடம் திருப்பிக் கொடுக்கவென எனக்குள்ளும் மீதமாய்ச் சிலது. அட எச்சில் தட்டில் ஒட்டிக்கொண்ட சோற்றுப் பருக்கை போலவே விட்டுச் சென்றவர்களிடம் திருப்பிக் கொடுக்கவென எனக்குள்ளும் மீதமாய்ச் சிலது. அழித்து எழுதப்பட்ட வெள்ளைத்தாளின் அடையாளங்கள் நினைவூட்டிச் செல்கின்றன மறக்கப்பட்ட அந்த நானில்லாத இடத்தை நிரப்பிக் கொண்டவர்களை. அழித்து எழுதப்பட்ட வெள்ளைத்தாளின் அடையாளங்கள் நினைவூட்டிச் செல்கின்றன மறக்கப்பட்ட அந்த நானில்லாத இடத்தை நிரப்பிக் கொண்டவர்களை. தாகத்தை தணித்தபின் தூக்கி எறியப்பட்ட வெற்றுப் போத்தல் சொல்லத் துடிக்கிறது நட்பு வட்டத்தில் காத்தே இருக்கும் எனக்கான இடத்தை. தாகத்தை தணித்தபின் தூக்கி எறியப்பட்ட வெற்றுப் போத்தல் சொல்லத் துடிக்கிறது நட்பு வட்டத்தில் காத்தே இருக்கும் எனக்கான இடத்தை.